ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே. நான் உங்க ஜெயலட்சுமி. சகோதரிகளே, நான் இன்னைக்கு ரெகுலரா என்னோட உணவுல சேர்த்துட்டு வர்ற ஒரு சில விஷயங்கள், அதாவது ஆயுர்வேதிக் சூப்பர் ட்ரிங்க்ஸ். இதுல நான் என்ன ஆட் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபெனல் சீட்ஸ், சோம்பு ஆட் பண்ண போறேன். இது கூட சேர்த்து நான் ஓமத்தையும் ஆட் பண்ண போறேன். ஓமத்தோட இந்த சோம்போட அருமை பெருமைகளை பத்தி நமக்கு எல்லோருக்குமே தெரியும். நம்ம வீட்லயே நம்ம பெரியவங்க எல்லோருமே சொல்லுவாங்க. எதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட செரிமானத்தை சரி செய்யறதுக்கு இந்த சோம்பு அந்த ஓமம் இதெல்லாம் உதவும். நம்ம சாப்பிட்டுட்டு வயிற்றுல வந்து ஒரு மாதிரி ஜீரணமாகாம அதனால கஷ்டப்படுறது, அது மட்டும் இல்லாம கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஓமம் பிளஸ் ஃபெனல் சீட் சோம்பு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஃபெனல் சீட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நைட்ல ஒரு கிளாஸ்ல தண்ணியில ஊற வச்சுக்கலாம். கூடவே ஓமத்தையும் நம்ம வந்து போட்டு ஊற வச்சுக்கலாம். நைட்ல இது ஊற வச்சுட்டு காலையிலே வெறும் வயிற்றுல குடிங்க. இது இப்படி குடிக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, ஊற வச்சு குடிக்கிறது கஷ்டமா இருக்குன்னா காலையில எந்திரிச்ச உடனே ஒருவேளை மறந்துட்டீங்கன்னா தண்ணி அடுப்புல ஒரு கிளாஸ் இல்ல 2 கிளாஸ் வச்சுட்டு அதுல வந்து இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூனோ இல்ல ஒரு டீ ஸ்பூன் எத்தனை பேருக்கு நீங்க உங்களுக்கு தேவை இருக்குன்ற மாதிரி வச்சுட்டு அதை ஒரு கிளாஸ் 2 கிளாஸ் ஊத்துனீங்கன்னா ஒரு கிளாஸ் வர்ற அளவுக்கு சுண்ட வச்சுட்டு கூட நீங்க குடிச்சுக்கலாம்.